வெளியீட்டு விழா இந்த அரங்கில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லோரும் பிறந்த நாளுக்கு கேக் வெட்டுவார்கள். ஐயா புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். இந்த நிகழ்வை நடத்துவதற்காக ஆய்வு மாணவர்கள் ஒரு களப்பணி ஆற்றி இருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். மிகச்சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கின்ற பேராசிரியர்கள் அருள் மற்றும் சுந்தரமூர்த்தி, பேராசிரியர்கள் இங்கு தும்மா பிரான்சிஸ் வந்திருக்காங்க. தும்மா பிரான்சிஸ் அவர்கள் ஒரு FDP ஒன்று தயார் செய்த போது அந்த நிகழ்வை நடத்துகின்ற சமயத்தில் சமய இலக்கியங்கள் குறித்த ஒரு நிகழ்வு அது. அதில் எனக்கு ஒரு வாய்ப்பு தந்தார்கள். சூஃபி தத்துவம் குறித்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இஸ்லாமிய சூஃபிகள் குறித்த ஒரு நிகழ்ச்சியை, ஒரு நிகழ்வில் நான் பேசியிருந்தேன். அதற்கு பிறகு ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல அதுக்கு முன்பு வரையும் கூட அப்போதும் கூட நாங்கள் சந்தித்தது கிடையாது. கடைசியாக பாவலர் inqulap அப்பாவுடைய நினைவேந்தல் நிகழ்வு ஒன்று நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட போது அந்த நினைவேந்தல் நிகழ்வு பேராசிரியர் அன்பு தோழர் சுந்தரமூர்த்தி அவர்களுடைய இல்லத்தில் நடந்தது. அந்த நிகழ்வின் போதுதான் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. கிறிஸ்துவ கல்லூரிக்கும் எனக்கும் என்ன ஒரு தொடர்பு அப்படின்னு பார்த்தம்போது, என்னுடைய அப்பாவை பலமுறை இங்கு வரவழைத்து பேச வைத்திருக்கிறார்கள். நிறைய முறை, அது என்ன எண்ணிக்கை என்று சொல்ல முடியவில்லை அந்த அளவிற்கு. அதற்கு அப்புறமா என்னுடைய மகன்கள் இருவர் இந்த கல்லூரியில் படித்தார்கள். காட்சி தொடர்பியல் படிப்பில் கவின் என்ற என்னுடைய மூத்த மகனும், கணினி பயன்பாட்டியல் வகுப்பில் என்னுடைய இளைய மகன் இயல் இருவரும் படித்தார்கள். அப்புறம் என்னுடைய அண்ணன் மகள் ஆயிஷா அவர்களும் இங்கு தொல்லியல் துறையில் படித்தார்கள். பேராசிரியர் இளங்கோ அவர்கள், அப்புறமா பல பேராசிரியர்கள் தொடர்பில் உள்ளவர்களாக இருக்கிறார்கள்.
அதற்கு பிறகு நான் காயிதே மில்லத் கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருந்த காலத்தில் அங்கு எனக்கு மாணவராக வந்த ஒருவர், கணினி துறையில் படித்த ஒருவர், tamil படிக்க வேண்டும் என்று விரும்பினார். இளங்கலை கணினி படித்தவர். சரி, அவரை கிறிஸ்துவ கல்லூரியில் சேர்க்கலாம் என்று அனுப்பி வைத்தேன். ஒரு கடிதம் கேட்கிறார்கள் என்று சொன்னார். சரி என்று ஒரு கடிதம் நானே எழுதி கொடுத்தேன். அதன் பிறகு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார்கள். அந்த வாய்ப்பு கொடுத்த பிறகு அந்த மாணவர் ஒரு நட்சத்திரமாக ஜொலித்து கொண்டிருக்கிறார். அவர் வேறு யாருமல்ல, கருணாகரன். என்னுடைய மாணவர் இங்கு ஒரு ஆசிரியர் பணியில், பேராசிரியர் பணியில் இருக்கிறார் என்று நினைக்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. கிறிஸ்துவ கல்லூரி பல பேருக்கு வாழ்வு தந்திருக்கிறது, பல பேரை வாழ்க்கையில் முன்னேற வைத்து கொண்டிருக்கிறது என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை உங்களுக்கெல்லாம். இங்கு நான் பேச வந்த இந்த நூல் மூன்று நூல்களில் உயிர் இயற்கை பற்றி பேசப்போகிறேன். கடந்த வியாழக்கிழமை அன்று தோழர் சிபுலன் அவர்களும் என்னுடைய மாணவர் கருணாகரன் அவர்களும் கல்லூரிக்கு வந்தார்கள். கல்லூரிக்கு வந்து அழைப்பிதழை தந்தார்கள். துறைத் தலைவர் பேராசிரியர் ஹாஜாக்கனி அவர்கள் பெயர் இருக்கிறது. ஆனால் அவர் அப்பொழுதே சொன்னார், என்னால் வர இயலாத ஒரு சூழல் இருக்கிறது, எனக்கு பதிலாக என் துறை பேராசிரியர் inqulap வருவார் என்று சொல்லிவிட்டார். சரின்னு சொல்லி புத்தகங்கள் கொடுத்துவிட்டு சென்றார்கள். ஆனால் அந்த புத்தகம் என் கையில் வரவே இல்லை. பேராசிரியர் அவர்கள் எடுத்துக்கொண்டே போய்விட்டார். அதன் பிறகு இன்னைக்கு காலையில் தும்மா அவர்கள் தொலைபேசியில் பேசினார்கள். இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்துடுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. வந்து விடுகிறேன், ஆனால் ஒன்று புத்தகமே இல்லையே அப்படின்னு சொன்னேன். நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கைபேசிக்கு அனுப்பி வைத்தார்கள். அவர் அனுப்பி வைத்தது மிக சரியான ஒரு பாராட்டுக்குரிய, ஒரு நன்றிக்குரிய விஷயமாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் அவர் அனுப்பிய பிறகுதான் நான் பல விஷயங்களை அதிலிருந்து எடுத்துக்கொள்ள முடிந்தது.
உயிரின் இயற்கை என்று சொல்லும்போது இயல்பான ஒரு விஷயத்தை, ஒரு செய்தியை நாம் எப்படியெல்லாம் அதற்கு பர்தா போட்டு வைத்து கொண்டிருக்கிறோம் என்பதைத்தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. வள்ளுவன் பாடிய அந்த மூன்று தலைப்புகளில் அறம், பொருள் இந்த இரண்டையும் நம்ம Thirukural இல் எடுத்து பார்த்தோமானால் பேராசிரியர் கவிஞர் பாரதி புத்திரன் சொல்வது போல ஒரு ஞானியாகவும் ஒரு அரசியல் தத்துவவாதியாகவும் வள்ளுவரை பார்க்க முடியும். ஆனால் கடைசியாக சொல்லப்படுகின்ற அந்த காமத்துப்பால், அதில்தான் வள்ளுவன் யார் என்ற ஒரு அடையாளம், இன்னொரு அடையாளம் தெரிய வருகின்றது. ஒரு தேர்ந்த கவிஞனைப் போல, காதல் கவிஞனைப் போல வள்ளுவனுடைய குறட்பாக்கள் அமைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. பேராசிரியர் பால்ராஜ் அவர்கள் ஒரு செய்தியை குறிப்பிடுறாங்க. சாந்தராஜ், பால் பிரபு சாந்தராஜ் அவர்கள், இன்பத்து பால் என்று நாம் அதை ஏன் சொல்ல வேண்டும், காமத்து பால் என்று சொன்னாலே என்ன தவறு என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். ஆனால் இங்கு சொல்லப்படுகின்ற இந்த விஷயம், இந்த செய்தியானது காதல், இந்த காமம், இது எல்லாமே ஏதோ ஒரு தெய்வீக தன்மையோடையே நாம் பொருத்தி பொருத்தி பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த தெய்வீக தன்மையோடு பொருத்தி பொருத்தி பார்க்கின்ற போது அதில் பல்வேறு வகையான சடங்குத்தனமான விஷயங்கள்லாம் வந்துடுது. ஆக காதல் என்பதை வள்ளுவரின் வார்த்தையைப் போல காமம் என்கிற ஒரு சொல்லோடு நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். அதை பாடாதவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்றால் நிறைய பேர் பாடிதான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு வகையான பாடல் கவிதைகளில் சொல்லியிருக்காங்க, பாடல்களாக, திரைப்பட பாடல்களாக பாடியிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள்லாம் நினைக்கக்கூடிய போற்றக்கூடிய கவிஞனான inqulap அவர்கள் கூட ஒரு காதல் கவிதையில் சொல்லியிருப்பாங்க. படகுக்காரரே என்கிற ஒரு காதல் கவிதையில், பௌர்ணமி நிலவின் படகுக்காரரே, நாணல் புதர்களை விலக்கிச் செல்கையில் கவனமாக செல்லுங்கள். அதாவது காதலன் பார்த்துட்டு தலைவியை பார்த்துவிட்டு செல்லுகின்றான். போகின்ற போது அவனுக்கு அறிவுரை சொல்லி அனுப்புகிறான். காம மயக்கத்தில் போகிறான் அவன் தலைவியை பார்த்துவிட்டு, கவனமாக போ, அங்கே தண்ணீர் வாத்துகள் அடைகாத்த முட்டைகள் இருக்கும், உன் கால் பட்டு நொறுங்கி விடாமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. காமத்தை பாடுவதாக இருந்தாலும் காதலை பாடுவதாக இருந்தாலும் ஒரு நேர்மை வேண்டும் என்கிற ஒரு நினைப்பை, ஒரு செய்தியை இந்த கவிதையில் பார்க்க முடிந்ததை போல, வள்ளுவருடைய அந்த இறுதி பாலான காமத்து பாலிலும் பல நேர்மை பதிவாகி இருப்பதை பார்க்க முடிகின்றது. முன்னுரையில் குறிப்பிடுவது போல காதல் என்பதை இளைஞர்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், வள்ளுவனின் காமத்துப்பாலை படித்தால் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இனக்கவர்ச்சிக்கும் காதல் உணர்வுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்றதையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் தன்னுடைய முன்னுரையில் ஆழமாக பதிவு செய்திருக்கிறார். இந்த கவிதை நூலில் என்னென்ன செய்திகள் இருக்கின்றன? முதலில் ஒரு கவிதை, அதன் பிறகு அதற்கேற்ற ஒரு குறட்பா என்கிற வடிவத்தில் ஒரு புதிய முறையை கையாண்டிருக்கிறார்கள். இந்த வயதில் இப்படி ஒரு வேலை தேவைதானா என்று எல்லாரும் கேட்பார்கள். இந்த வயதில் சொல்லாமல் போனால் வேறு எந்த வயதில் சொல்ல முடியும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போதாவது சொல்வதற்கு மனது வந்திருக்கிறது. அந்த வகையில் ஒரு புதிய முயற்சியாக நான் அதை பார்க்கின்றேன். அதில் ஒரு குறட்பாவை பதிவு செய்கின்றார். அணங்குகொள் ஆய் மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு என்று ஒரு குறள் வரும். அவள் தேவதையா, மயில் போன்ற சாயலை உடையவளா என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கக்கூடிய வகையில் ஒரு பெண்ணை பார்த்த உடனேயே வள்ளுவன் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. இதைத்தான் பிற்காலத்தில் கம்பர் ராமனுக்காக பாடுறார். மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ என்று. அதை இதையும் நான் ஒப்பிட்டு பார்த்தேன். வள்ளுவன் சொன்ன கருத்து, காதலியை பார்த்து சொல்லக்கூடிய கருத்து, கம்பர் பிற்காலத்தில் ராமனை பார்த்து சொல்வதாக எனக்கு தெரிந்தது. இது ஒரு செய்தியாக பார்க்கலாம். அடுத்ததாக இந்த பார்வையை பற்றி ஒரு செய்தி ஒரு குறட்பாவில் சொல்லும்போது, மொழிக்கு ஒரு முக்கிய பங்காக நம்முடைய பார்வை என்பது அமைந்திருக்கிறது. பரிணாம வளர்ச்சியில் அதையும் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. பேசுறது மட்டும்தான் மொழியின் வளர்ச்சி கிடையாது. பார்வையால் நாம் செய்யக்கூடிய ஒன்று, பேசக்கூடிய மொழியும் பரிணாம வளர்ச்சியோடு தொடர்புடையது என்பதை ஏங்கல்ஸ் பதிவு செய்வதாக மனித இனங்கள் என்கிற ஒரு நூலில் சொல்லியிருக்காங்க.
ஏன்னா கண்களை அசைத்து பேசுவது, உதடுகளை அசைத்து நாவை அசைத்து பேசுவது வாய் வழியாக வரக்கூடிய மொழி. கண்களை அசைத்து பேசக்கூடிய மொழி என்பது காதலுக்கு மட்டுமே உரியது. அதை பார்க்கும்போது ஒரு பார்வை என்பது ஒரு பெண்ணிற்குரிய ஆயுதமாக பயன்படுத்தப்படுகிறது என்பதை கவிஞர்கள் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கவிஞர் அவர்கள் அந்த பார்வைக்குரிய செய்தியை சொல்லும்போது, தெய்வ பெண்ணின் தாக்குதல் அப்பார்வையை நேருக்கு நேர் நோக்குதல் அவளே ஆயுதம் கொண்டு தாக்குதல் போன்றது என்று பதிவு செய்கிறார். மீரா அவர்கள் ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க பார்வையை பற்றி. உன்னை பார்த்தபோது என் நெஞ்சில் முள் தைத்தது, அதை நான் எடுக்கவே இல்லை. ஏனென்றால் முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும், எங்கே இன்னொரு தரம் என்னை பார் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ அந்த மாதிரி ஒரு தலைவனுக்கு ஒரு தலைவியின் பார்வை என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு செய்தி என்பதை இங்கு பார்க்க வேண்டும். கண்ணதாசன் கூட சொல்லுவார், பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் சொல் வேண்டுமா அப்படின்னு சொல்லி பாடியிருப்பார். இப்போ இதெல்லாம் வந்து இந்த காமத்துப்பாலில் நாம் சேர்த்து கொள்ளப்பட வேண்டிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. அப்புறம் பார்த்தீங்கன்னா வள்ளுவர் வந்து ஒரு நல்ல மருத்துவர். ஏற்கனவே ஒருவர் மருத்துவம் பற்றி நோய் பற்றியெல்லாம் எழுதியிருப்பார். காதல் நோய்க்கு நல்ல மருத்துவராக இருந்திருக்கிறார். என்ன மருத்துவம் பார்த்துருக்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதுக்காக அவர் வந்து மூலிகை சாப்பிட்றது, லேகியம் சாப்பிட்ருங்க, சூர்ணம் சாப்பிடுங்க, இதெல்லாம் சொல்லவே இல்லை. காதல் நோய்க்கு அவர் சொல்லக்கூடிய மருந்து எப்படி வந்து அந்த அம்மை நோய்க்கு வைரஸ் கிருமி வந்து அந்த நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறதோ, அதுபோலவே காதல் நோய்க்கும் அந்த காதலே ஒரு மருந்தாக மாறுகிறது. பிணிக்கு மருந்து பிரமன் அணி இலை, தன் நோய்க்கு தானே மருந்து. ஒரு நோயை உருவாக்கக்கூடிய, காதல் என்கிற நோயை உருவாக்கக்கூடிய நேரத்தில் அந்த நோய்க்கு என்னதான் மருந்து பார்த்தா காதல் தான் மருந்து, வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு முடிச்சு வைக்கிறார்.
இதை நம் கவிஞர் எப்படி பதிவு பண்ணியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நோய்க்கு மருந்து நோய் எதிர்ப்பு, அவள் தந்த காதல் நோய்க்கு அவளின் காதலே மருந்து, நோய்க்கு நோயே மருந்தாவது காதலில் மட்டும்தான் என்று அந்த குறளுக்கு புதிய விளக்கம் புது கவிதையாக தந்திருக்கிறார். ஏறக்குறைய நான் சொன்ன மாதிரி தான் முல்லை முன்னால் முள்ளால் எடுப்பது போன்ற ஒரு நிகழ்வை தான் இங்கே நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. காதல் சிறப்புரைத்தல் என்கிற ஒரு அதிகாரத்தில் அதனுடைய நுட்பத்தை பதிவு பண்ணுறாங்க. பாலும் சுவை தேனும் சுவை, மென்மொழி பேசும் கன்னியின் வாயூறும் நீரோ இரண்டு கலந்தது போல் இன் சுவை அப்படின்னு நம்ம கவிஞர் அவர்கள் பதிவு பண்ணுறாங்க. அது என்ன குறட்பா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பாலோடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாள் எயிறு ஊறிய நீர் அப்படின்னு சொல்லி அந்த பாடல், அந்த குறட்பா வருகிறது. பாலும் சுவையாக இருக்குது, தேனும் சுவையாக இருக்குது, மென்மொழி பேசும் மென்மையான வார்த்தைகளில் பேசக்கூடிய பெண்ணின் வாயில் ஊறக்கூடிய நீரும் சுவையானது என்று சொல்லும்போது ஆண்டாள் அருமையாக ஒரு பாடலில் பாடியிருப்பான். சங்கு கிட்ட கேட்பான், கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ, திருப்பவள செவ்வாய்தான் தித்தி திருக்குமோ, மருள் புசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் வெறுப்புற்று கேட்கின்றேன் சொல் ஆழி வெண் சங்கே. மறு பொசித்த மாதவன், மயக்கத்தையே பொசுக்கியவன் கண்ணன், அவனுடைய அந்த வாய் வைத்து ஊதக்கூடிய சங்கு எப்படி சுவையாக இருக்கும், அதனுடைய வாசனை எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் சங்கு கிட்ட பேசக்கூடிய வகையில் ஆண்டாள் தன் காதலை பதிவு செய்திருப்பார். அதன் பிறகு பார்க்கும்போது நிறை அழிதல் அப்படின்ற ஒரு அதிகாரத்தில், அதாவது காதலினால் காமத்தினால் மனம் நிலை குலைந்து போகக்கூடிய ஒரு விஷயம். தும்மலை பற்றி சொல்லுவார் வள்ளுவர். அது புலவி நுணுக்கத்திலையும் பதிவு பண்ணுவார். இந்த இடத்துலையும் தும்மலை பற்றி ஒரு செய்தியை சொல்கிறாங்க. மறைப்பேன் மண் காமத்தை யானோ குறிப்பின்றி தும்மல் போல் தோன்றிவிடும். காதலை என்னால் மறைக்க முடியுமா? எந்த அறிவிப்பும் இல்லாமல் தும்மலை போல திடீர்னு வந்துடும். தும்மலை அடக்கவே முடியாது.
தும்மல் எப்படி வருகிறதோ அது போலதான் காதலும் என்று வள்ளுவன் காமத்தை பற்றி சொல்லும்போது பாடுகின்றான். கவிஞர் அவர்கள் அதை பற்றி சொல்லும்போது, அடக்க முடியாமல் வெளிப்பட்டு விடுவது தும்மல் மட்டுமா, காமமும் தான் அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு விளக்க உரை தனக்கேற்ற புது கவிதை முறையில் பதிவு பண்ணுறாங்க. திரைப்பட பாடலே வந்தது, துடிக்கின்ற காதல் தும்மலை போல எப்பவும் வரலாம் எவர் கண்டார் அப்படின்னு பாடியிருப்பாங்க. அந்த மாதிரி உடலில் தோன்றக்கூடிய உணர்வுகள், வெளிப்படுத்தக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் வள்ளுவனுடைய அந்த குரட்பாவில் பதிவாகி இருக்கிறதையும் நாம் பார்க்க முடியுது. அதற்கு ஒரு புதிய விளக்கத்தை நம்முடைய பேராசிரியர் அவர்கள் புதுக்கவிதை வடிவில் தந்திருக்கிறார் என்பது சிறப்புக்குரியது. காதலர்களுடைய காதலர்வையின் விதும்பல், அதாவது காதலர்களுடைய வருகையை விரும்புதல் என்கிற ஒரு அதிகாரம். பிரிந்து சென்ற கண் நிகர்த்த கணவர் வந்து எதிர் நின்றால் ஊடி கிடப்பேனா, தழுவி மகிழ்வேனா, கூடி கழிப்பேனா, ஐயோ என்ன செய்வேன், ஏதும் புரியவில்லை என்று ஒரு புது கவிதையை பதிவு பண்ணுறாங்க. புலப்பேன் கொள் புல்லுவேன் கொள்ளோ கலப்பேன் கொள் கண் அன்ன கேளீர் வரீன் அப்படின்னு அந்த குரல் பா வருகிறது. தலைவன் வருகை தலைவிக்கு தலைகால் புரியாமல் போய்விடுகிறது. என்ன செய்ய போறேன்னு தெரியலையே, அவன் வரக்கூடிய நேரத்தில் நான் என்னென்னலாம் செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், அவன் வருகின்ற போது என்னவெல்லாம் செய்ய வேண்டும். கண் நிகர்த்த கணவர் வந்து எதிர் நின்றால் ஊடல் கொண்டு கிடப்பேனா, தழுவி மகிழ்வேனா, கூடி கழிப்பேனா, என்ன செய்வேன் ஏதும் புரியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவள் தவிக்கின்றாள் தலைவி. அந்த தவிப்பையும் வள்ளுவர் பதிவு பண்ணுகிறார். இதே ஒரு தவிப்பை நம்ம சங்க இலக்கியத்தில் ஔவையிடம் காண முடிந்தது. அதே போலதான் ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருமே தூங்குறாங்க, ஔவைக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. அந்த ஔவை சொல்லக்கூடிய அந்த தலைவிக்கு எல்லாரும் தூங்குறாங்களேன்ற ஒரு வெறுப்பு வருகிறது. அப்பொழுது அவள் சொல்லுகின்றாள், முட்டுவேன் கொள் தாக்குவேன் கொள் ஓரே ஞானும் ஓர் பெற்றி மேலிட்டு ஆ ஒல் என கூவேன் கொள் என்று அவள் சத்தம் போடக்கூட முடியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுகின்றாள் அந்த ஔவை. அவள் சங்க காலத்தவை, பக்தி காலத்தவை கிடையாது. பக்தி காலத்தவை பழம் நீயப்பான்னு பாடினவங்க.
அப்பா வந்து ஔவை நாடகத்தில் அதான் பதிவு பண்ணுவாங்க. நம்ம பார்க்குற ஔவை வந்து ஔவையார் அப்படின்னு நமக்கு பதிவாக்குன ஔவை இடைக்கால பக்திகால ஔவை. சங்க காலத்து ஔவை வந்து அது கிடையாது, அப்படி இல்லை. அவள் வந்து புலாலும் இறைச்சியும் கள்ளும் குடித்தவள். அதியமான் செத்தபோது அப்படிதானே பாடினா கையர் நிலை பாடல்ல, சிறிய கற்பெறினும் எமக்கீயும் அண்ணே அப்படின்னு சொல்லுவா. கொஞ்சம் கல் கிடைத்தாலும் எனக்கு தந்து விடுவாயே, நீ இறந்து போயிட்டியே, செத்து போயிட்டியே, இப்ப யார் கொடுப்பா எனக்கு அப்படின்னு தான் அவன் கதறினாலே தவிர வேற எதை பற்றியுமே அவள் சொல்லவில்லை. சுதந்திர பெண்ணாக இருந்தாள். அதை தான் வந்து ஔவையில பதிவு பண்ணுவாங்க. ஆக இந்த ஔவை காதல் உணர்வு கொண்ட ஔவை, முட்டுவேன் கோல் மோதுவேன் கோல் ஓன் கூவேன் கோல் கத்தனும் போல இருக்குது அவளுக்கு, முடியலை. அதை தான் இங்கு இந்த கவிதையிலையும் பார்க்க முடிந்தது. புலவி நுணுக்கம்னு அருமையான ஒரு பகுதி thirukural ல இருக்கு. புலவி அப்படின்னு பார்க்கும்போது ஊடலுக்கு முன் தோன்றும் ஒரு நிலை, கோபப்படுறது அப்படின்னு சொல்லலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஊடல்னு ஒன்று இருக்குது. ஊடல்ன்றது ஒரு கோபம். இந்த கோபம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமான கோபம் கிடையாது. கொஞ்ச நேரத்தில் அந்த கோபம் வந்து அடங்கி போகக்கூடியதாக இருக்கும். புலவியும் ஊடலும். தொல்காப்பியர் 3 வகையான கோபங்களை சொல்றாரு. புலவி, ஊடல், துணி அப்படின்னு 3 சொல்றாரு. இல்லை தேவையில்லாத துணி அப்படின்னு சொல்லுவார் அந்த கோபத்துக்குரிய ஒன்று. புலவி என்பது நான் வந்து வகுப்பறையில் பாடம் நடத்தும் போது கூட இந்த 3க்குள்ள வேறுபாடு என்னன்றதை சொல்லி காட்டும்போது ஒரு செய்தியை பதிவு பண்ணுவேன். சிறு வயதில் நான் வந்து ஒரு விளம்பரம் கேட்டிருக்கேன். அர்ச்சனா ஸ்வீட்ஸ்னு ஒரு விளம்பரம். கணவன் வந்து வீட்டுக்கு வரும்போது லேட்டாக வருவான், தாமதமாக வரான். வந்தோடனே மனைவி சொல்லுவா, என் கூட பேசாதீங்க. அதுதான் புலவி. ஊடல். உடனே கணவன் சொல்லுவான், நான் அர்ச்சனாலேருந்து ஸ்வீட் வாங்கிட்டு வந்தேன், அதனால தான் லேட் ஆகிடுச்சு. உடனே கோபம் தணிச்சிருது மனைவிக்கு, இனிமேல் லேட்டாக வந்தால் ஸ்வீட்டோடு தான் வரணும் அப்படின்னு சொல்லிடுவான். அதுதான் வந்து அந்த ஊடல். கொஞ்ச நேரம் இருக்கிறது, அப்புறமா விலகி போயிடும். அது கணவன் மனைவியாக இருப்பவர்களுக்கும் சரி, தலைவன் தலைவியாக இருப்பவர்களுக்கும் சரி, அந்த கோபம் என்பது அது வந்து ஒரு பொய்யான கோபம், ஒரு சினுங்கல், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லக்கூடியது. தாமதமாக வந்தால் தலைவன் மீது கோபப்படுவது என்பதையெல்லாம் நம்ம வந்து இந்த புலவி நுணுக்கத்தின் வாயிலாக தான் பார்க்க முடிகிறது. இங்கேயும் ஒரு தலைவன் தாமதமாக வந்தவன் என்ன பண்ணுறான், பூக்களை சூடி இருக்கிறான். அந்த காலத்தில் வந்து அப்போ வந்து தலைவனும் பூச்சூடி இருந்தார்கள். தலையில் கன்னி என்று சொல்லக்கூடிய மாலை அணிந்திருப்பார்கள்.
அதை வந்து அடிப்படையாக வச்சு அந்த கவிதையில் சொல்கிறாரு. முதல்ல வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லிடுறேன். கோட்டுப்பூ சூடினும் காயும் ஒருத்தியை காட்டிய சூடினீர் என்று அப்படின்னு சொல்லி பாடியிருக்கிறார். கோட்டுப்பூ கிளையில் இருக்கக்கூடிய ஒரு பூவை எடுத்து சூடியிருக்கிறாயே, எதற்காக சூடியிருக்கிறாய்? யாரோ ஒரு பெண்ணுக்காக சூடியிருக்கிறாயா? நான் ஒருத்தி இருக்கும்போது இன்னொருத்திக்காக ஏன் சூடுற? இதான் அவர் கேள்வி வைக்கிறார். வேறு ஒருத்திக்கு காட்டுவதற்காக சூடியிருக்கிறாயா? ஊரெல்லாம் தழுவ நினைக்கும் உன் பரத்தமை மார்பை நான் தழுவ மாட்டேன். நம்ம கவிஞர் அவர்கள் அதற்கு கொடுக்கக்கூடிய புதுக்கவிதை விளக்கம். நான் தழுவ மாட்டேன். மரக்கிளையில் மலரெடுத்து இயல்பாக சூட்டினாலும் எவளுக்கு உன் அழகை காட்ட இதை சூட்டினாய் என்று ஊடினாள். நான் ஒருத்தி இருக்கும்போது இன்னொருத்திக்கு நீ காட்டுவதற்காக இந்த சூடினாயா மலரை என்று சொல்லக்கூடிய வகையில அந்த புலவி நுணுக்கத்தில் வரக்கூடிய கவிதையில குரட்பாவை கவிதை புதுக்கவிதையாக மாற்றி தந்திருக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, காதலுக்கு வந்து இந்த ரெண்டுமே தேவை, ஊடலும் துணியும். அதாவது இது அந்த புலவி என்பதெல்லாமே. துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று அப்படின்னு இன்னொரு குரட்பாவில் வள்ளுவர் பதிவு பண்றார். அதாவது நீண்ட பிணக்கும் ஊடலும் இல்லை எனில் காமம் இனிமை தராது. அதாவது கோபம், சண்டை இதெல்லாம் சேர்ந்தது தான் வாழ்க்கை என்பதை பதிவு பண்றாரு வள்ளுவர். அது இல்லாமல் வாழ்க்கை கிடையாது. ஆனால் டைவர்ஸ் வரைக்கும் போயிடாதீங்க, அதான் நம்ம பார்க்க வேண்டியது. கோபமும் சண்டையும் போட்டுக்குங்க, ஆனால் சேர்ந்துக்குங்க, கோர்ட்டில் போய் நிற்க வேண்டாம், டைம் வேஸ்ட் ஆகும், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்முடைய நீதிமன்றம் பிரிப்பவர்களை சேர்த்து வைக்கும், சேர்த்தவர்களை பிரித்து வைக்கும். அதனால் அது கவனமாக இருக்கணும். 1330வது ஒரு குறள் இருக்கிறது, கடைசியாக உள்ள குறள். ஊடுதல் காமத்திற்கு இன்பம், அதற்கு இன்பம் கூடி முயங்க பெறின். இந்த thirukural சிறப்புலாம் தெரிந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது காதலுக்கு இன்பம் தருவது ஊடல், ஊடலுக்கு இன்பம் தருவது கருத்தொன்று இருவரும் நிகழ்த்தும் கூடல் என்று முடிக்கிறார். ஊடல் வந்து காமத்திற்கு இன்பம் தரக்கூடியது. அந்த இன்பத்திற்கு மேலே இன்பம் சேர்க்கக்கூடியது எதுவென்றால் தலைவனும் தலைவியும் சேர்ந்து இருப்பது. அது கூடல் என்று சொல்லலாம், புணர்தல் என்று சொல்லலாம். பல்வேறு வகையான விஷயங்களை அதில் பதிவு பண்ணுறாங்க. குறிஞ்சி திணைக்குரிய செய்திகள் அங்கே பதிவாயிடும். இதை வந்து நாம் பார்க்க வேண்டும். அப்போ முயங்குதல், தழுவுதல் என்கிற பொருள் தரக்கூடிய வகையில் இந்த கூடல் என்கிற விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக இந்த காமம் என்பது வயிற்று பசிக்கு உணவு உண்பதை போல, உடல் உணர்விற்கு தேவைப்படக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதை நேர்மையான முறையிலும் நியாயமான வழியிலும் பின்பற்ற வேண்டும் என்பதைத்தான் இந்த குறட்பாவின் வழியாகவும் நம்முடைய கவிஞர் அவர்களுடைய புதுக்கவிதையின் வாயிலாகவும் நான் உணர்ந்து கொண்டிருக்கின்றேன் என்பதையும் இங்கு பதிவு செய்து இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வாய்ப்பளித்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். இன்னும் பல நூல்களையும் சிறப்புகளையும் நம்முடைய கவிஞர் அவர்கள் பெற வேண்டும், உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தியையும் இங்கு சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.
காமத்தை பாடுவதாக இருந்தாலும் காதலை பாடுவதாக இருந்தாலும் நேர்மையோடு இருந்தால் போதும் என்னும் கருத்தை வலியுறுத்தி, காதலை புரிந்து கொள்ள வள்ளுவனை படியுங்கள். அப்படியான வள்ளுவனின் காதல் நயத்தை அழகியல் ரசனையோடு எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை உயிரியற்கை வழியாக தம் மனம் கவர்ந்த கவிதைகளால் வெளிப்படுத்தியுள்ளார். இன்னும் சிறப்பாக கூற வேண்டுமென்றால் உங்கள் உரை உயிரியற்கை கவிதை நூலுக்கான உரையாசிரியர் உரையாயிருந்தது. நன்றி ஐயா.